அட்டியப்ப. ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நான் சுவா கதைக்கிறேன். இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னா ஒரு கிராமப்புறத்தில் நிற்கிறேன். ஒரு நூற்றி எழுபத்தஞ்சி கிலோமீட்டர் இருக்கும் அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். சுத்த வர பாருங்க, எல்லாம் பலகையால் அடித்த வீடு தான். அங்கால வெளி பக்கமெல்லாம் காடு, இடையில இடையில வீடுகள் நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. அந்த கிராமத்தில் இருந்த ஒரு ஃபீலிங் வருது. பக்கத்துல எல்லாம் அந்த குளங்கள், அந்த பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள் விளையாடுற இடங்கள் சூப்பராக இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. வாங்க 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 வாங்க. இங்காலையும் ஒரு தண்ணிக்கரை, அதுக்கப்புறம் அங்கால அடுத்த பக்கத்துல சுத்த ஒரு எப்படியும் ஒரு இருநூறு வீடு இருக்குமென்னு நினைக்கிறேன். நாங்கள் இன்றைக்கு அங்கால பக்கம் ஒரு நீச்சலுக்கு நீச்சல் குளத்துக்கு போனது. அதில் ஒரு நீச்சல் பண்ணிட்டு வர அவடத்தை சாப்பிட்டுட்டு பேக்கர்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் உட்காந்துட்டு அப்படியே வந்தோம் நாங்கள். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. சூப்பராக இருக்குன்னு அந்த இயற்கையை ரசிக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு எனக்கு நல்லா பிடிச்சிக்கணும். நான் இதுக்கு முதல் வர இல்லை, இப்போதான் நான் ஃபர்ஸ்ட்டாக வந்திருக்கேன் இன்றைக்கு. இன்னும் வர இன்னும் இன்னும் நல்ல இடங்கள் இருக்குது. அந்த இடத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்கேன்ட்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களும் ஆசை ஆசை கொள்வேன், ஆசைப்படுவீங்க. உங்களுக்கு பிடிக்குமென்று நிற்கிறேன் நான். இந்த இடம் என்னென்னு செய்திருக்காங்கன்றே தெரியல, அப்படி நல்லா இருக்குது இந்த இடம் பார்க்கறதுக்கு. எல்லாம் பலகை பாருங்களேன். அந்த இந்தோனேசியா, என்ன இடம்னு சொல்ற, ஜப்பான், அந்த இடத்துல இந்த வீடுகள் எல்லாம் அந்த கல்லுக்கு மேலே அந்த மாதிரி வீடு எல்லாமே மரம்தான், பலகையெல்லாம் செய்திருக்காங்க. இடைக்கிட மரங்கள், kulam. என்னம்மா போருங்க வாரம் வெளியில உட்காந்துட்டு இப்படி காட்சி கூட்டம் விளையாடலாம், நம்ம போல் விளையாடலாம், எல்லாம் என்னென்றாலும் விளையாடலாம், அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கால ஆ இங்கே பாருங்க, இந்த பக்கம் தண்ணி எப்படி அடிக்குதுன்னு பாருங்க. செமையா இருக்கேன்னா உண்மையிலே நல்லா இருக்குது, செமையா இருக்குது. சரி, இது இந்த அந்த மரத்தை பாருங்க, இது ஒரு கலர் ஆயிருக்கு, நல்ல ஒரு அந்த பர்பிள் மாதிரி ரோஸ் மாதிரி தான் இருக்கு. ஆனால் ரோஸ் இல்லை, இதில் பூ வந்து ஒரு தும்பு தும்பு மாதிரி தான் நல்லா இருக்கு. அந்த பக்கம் பார்க்கிங், அங்காலே தான் முழுக்க ரெஸ்டாரண்ட்டுகள், ரெஸ்டாரண்ட்டு அது இதெல்லாம் அந்த பக்கம் இருக்குது. ரோட்டுக்கு அங்கால நாங்கள் ஒரு உள்ளுக்குள்ள கொஞ்சம், ஆனால் இது நாங்கள் இருக்கிற சாட்டட்டாமன்ட்டு சொல்லி ஆ வேண்டாமா, பயம் இருக்குது ஆளுக்கு, ஆனால் தூக்கியும் வச்சிருக்கணும். ஆ இதில் ஆட போறீங்களா? ஆ சரியா ஆட்டுவோம் வாங்க. அதுக்கு தானே நாங்கள் இருக்கிறோம். வாங்க அப்படி தூக்குறோம். இங்கே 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 நீங்கள் ஆ அப்படித்தான் உட்காருங்க உட்காருங்க. அப்படியா ஆ அப்படியா பிடிச்சிக்கொள்ளுங்க, சங்கிலியை பிடிச்சிக்கொள்ளுங்க. யா ஓ ஆ எப்படி இருக்கு பிள்ளைக்கு? Wow super. ஆ ம் அது என்னடா ஆடுது இல்லைன்ட்டு பார்த்தா கீழே கம்ம சங்கிலி போட்டு கட்டி வச்சு கீழே பார்த்தா வீடு கட்டுவோமா?
காத்துல
ஆ காட்டுறேன், இந்த காட்டி கொண்டாடி வீடுகளை.
என்ன வீடு இல்லை,
ஆ இறங்கம்மா, எங்கட வீடு அங்கால எல்லாம். ஆ ஓய் ஆ சரி வீட்டை போமாங்களே, வாங்க நம்மட வீட்டை போவோம். வீட்டை போயிட்டு அதுல இருந்து விளையாடுவோம் வாங்க. தனக்கு விருப்பம் தண்ணி எங்க இருந்தாலும் தண்ணியை கண்டா தண்ணிக்குள்ள இருக்கணும். தண்ணிக்குள்ள உட்காந்துட்டு நீச்சல் அடிக்கணும். ஏன் வாங்க, பயமே இல்லை இதுக்கு. ம் சரி போங்க.
Viva.
ம் பீப்பா, அது ஒரு லாங்குவேஜ் தான். பீப்பா பாப்பா போறா. உண்டம்மா உண்டம்மா இருக்கா கதைங்களேன். ஆ அப்பப்பா எப்படி நித்தா கொண்டவர் என்னண்டு நித்தா கொரட்டை விட்ட? ஓ இப்படியோ? அம்மா ஆ என்ன புல்லு எப்படி அப்பப்பா நித்தா கொண்டு பிள்ளை சொல்லி செய்து காட்டுது பாருங்க. இப்படித்தான் கொரட்டை விட்டு நித்தா கொண்டது. அப்பப்பா அப்பப்பா ம் சரி வாங்க அப்பப்பாட்ட போமாங்க. ஆ அதெல்லாம் இருக்கக்கூடாது கக்கா. இங்கே பாருங்க கூடாதம்மா, வாம்மா ஓடியம்மா ஓடியம்மா ஓடியம்மா. இங்கே இந்த மரத்தை பாருங்க நல்லா இருக்கு. சின்ன ஏன் எல்லா பேய் எல்லா பேய்.
Eleven. Eleven.
ஆ இதெல்லாம் ஆ பால் பால் விளையாடுவோம். ஆ விளையாடுங்க விளையாடுங்க விளையாடுங்க. ஆமாம் பேத்தி பேத்தியை வச்சு வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறார் பாருங்களேன். எப்படி பாட்டு அதுல விளையா இஞ்சி வாமா இஞ்சி வாமா இதுல விளையாடுங்க. பாட்டு பாட்டு. ஆனா இந்த இடத்த விட அங்கால இடம் தான் சூப்பரா இருக்குது. ஏன்னா அந்த இந்த மணல் வந்து பெரிய ஒரு இடத்தை பிடிச்சி. என்னம்மா வரட்டா வாங்க அங்க போவோம். ம் இன்றைக்கு முப்பது பாகை. ஆனா இன்றைக்கு ம வெயில் இல்லை, மப்பா இருக்குது. அதனாலதான் கொஞ்சம் அந்த பெருசா அந்த தாக்கம் இல்லாம இருக்குது. அந்த கொஞ்சம் காத்தும் மப்பும் இருக்கு. ஆ இஞ்சி மாமா இஞ்சி மாமா மப்புமா இருக்கிறபடியா அந்த பெருசா தெரியல அந்த தாக்கம். அம்மா அஞ்சு வாங்க, ஆக்கிற வீட்டுக்குள்ள போகக்கூடாது தங்கம். இங்க வாம்மா வாம்மா. சோ பேச போறாங்க அம்மா. வைங்க வைங்க, அவ ஆக்கள் எடுக்கக்கூடாது. ஒரு டக்கு நமக்கு வீட்டு அடிக்கு தானே. வாங்க சித்தாட போய் பால் விளையாடுங்க. போங்க போங்க போய் விளையாடுங்க. ம் பக்கத்து வீட்டுலவே அந்த பாத்து கிடக்க அந்த பாத்தை போய் எடுக்குது. ஆ ஐயா மண் அள்ளுங்க, அள்ளி விளையாடுங்க.
ஆ என்ன இருக்கட்டான். நான் இது உட்காருங்க உட்காருங்க. எப்பா உட்காருங்க. யா புள்ளியோட சேர்ந்து விளையாடுவோம் என்ன? யா மண்ணள்ளி, யா புள்ளியோட மண்ணள்ளி நாங்கள் விளையாட போகிறோம். இந்தாங்க, என்ன செய்ய போறீங்க? ம் என்ன செய்ய போறீங்க? ஏதோ ஜோசனையில் இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன ஃபீலிங்? சித்தா என்ன செய்யறான் ஊஞ்சல்ல? இங்க பாருங்க, என்ன ஒரு ஃபீலிங்கில் இருக்கிறாவோ. வந்துச்சா ஃபீலிங்ஸ்? அப்பப்பா புள்ள ஃபீலிங்ல இருக்கு. Feeling feeling feelings. இது இன்னொரு இடம், எங்களோட வீட் நாங்கள் இருந்த வீட்டுக்கு முன்புறம். இது முன்னுக்கு இந்த இடம் கொஞ்சம் பரவாயில்லை. எங்களோட இடத்துல அந்த கொஞ்சம் ஒரு இதை விட ஒரு அரவசை பிடிச்ச மாதிரி மணல். ஊஞ்சல் ஆடுது. அச்சு அச்சு ஊஞ்சல் ஆடுறீங்களா அஸ்வின்? ஆடுங்க ஆடுங்க ஆடுங்க. நல்லா இருக்குதா ஊஞ்சல்? எப்படி இருக்குது? பாபிக்கு போடுறாங்க, அந்த வாசனை மூக்க துளைக்குது. நாங்கள் இன்றைக்கு வா அன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு பாபிக்கு போட இல்லை, நேற்று போட்டது. இனி கொஞ்சம் இருட்டு பட போட்டோம்டா நைட் சாப்பாட்டுக்கு ஓகே இருக்கும். அதுதான் இன்னும்.
கவனமா கவனமா கவனமா.
புள்ளி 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 புள்ளி
அங்கால அம்மா கிட்ட போங்க, அங்க அம்மாட்ட போங்க. அங்கால என்ன பார்த்தா ரெசாக்சியில கேட்டு எடுக்கலாம் தவிர.
ரெண்டு கதிரை கதிரை கிடாக்கு எங்க இருக்காங்க?
காருக்குள்ள இருக்கடா.
ஆ சரி.
குளிக்கிற சோப்பு
அங்க கொடுங்களேன் எனக்கு. நான் ரெண்டு டப்பி விட்டுருக்கேன், ஏதாவது ஒரு டப்பி தான்.
பாப்போம். இங்கே வச்சு நான் எடுத்து நான் எங்கே வச்சேன் இதுக்குள்ள நினைக்கிறேன். அங்கால ஆட்கள் எடுக்காதீங்க பார்த்து. என்ன இதுக்குள்ளே என்ன எடுத்துக்கொண்டிருக்கிறீங்க? அங்கால சுற்றி சுற்றி எடுங்க மற்ற பக்கம். நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. ஹாயா இருந்து இப்படியே இருந்து இதில் உட்காந்துட்டு இதில் ஒரு டீ குடிக்க சூப்பராக இருக்குங்க. அந்த என்ன வாவி உடுப்பு காய உடுப்பு உடுப்பு காய போடுறது இருந்து
நீ சோத்திரம் முடிச்சு
அப்படி இருந்து காலையில் எழும்பி ஒரு ஆறு மணிக்கு எழும்பி இந்த சூரியனை பார்த்து ஒரு காப்பி குடிச்சிட்டு ஃபீல் பண்ணி இயற்கை காட்சி எவ்வளோ அழகா இருக்கு. ஒரு கிராமத்தில் இருக்கிறோம். என்ன இதுக்கு என்ன பேர் இந்த இடத்துக்கு?
சோலை.
ஆ, சோலை. சரியா சொல்கிறோன்னு என்ன தெரியல. சோலையா?
Dit is zeg maar die zwembaden.
பாப்போம் எங்க சின்ன கடை.
Het is best wel wat gewoon uniek. Het is, het is echt allemaal gedoe. Dit zijn de buitenbaden ook. Hier zitten de glijbanen daar. Hier de buitenbad en zo. Speelkasteel.
ஆ, நல்ல பெரிய இடம் தான்.
Dus dit is echt
அச்சியா என்ன செய்றீங்க?
Dit
ஓ ஆ, நல்லா இருக்கு அம்மு. அம்மா குட்டி என்ன செய்யறாங்க? என்னம்மா? ம் ம் என்னம்மா என்னம்மா? ஆ சரி தான் மண் அள்ளி தாரேன். ஓகே, இந்த வீடியோவை முடிச்சு கொள்ளுவோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, நன்றி, வணக்கம், பாய்.